பாருங்கள், இருபது நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் போட்டு வச்சுருக்கிறேன். இது எண்ணெய் சூடாகட்டும். இது போட்டு நாங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, போட்டுக்கலாம். பிஸ்மில்லா. ஒரே இதில் போட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணினா ஃப்ரை நல்லா சிகப்பாகட்டும், பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்க, இன்னும் நல்லா வந்து ஒட்டாமல் எப்படி வருது பாருங்கள். நல்லா முறு முறுன்னு வரணும். அப்போ தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், அப்படி நல்லா முறு முறுன்னு வந்திருக்கு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இதாகட்டும். போதுங்க, எடுத்துக்கலாம். நல்லா சூப்பரான கச்சா கபாப் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான கச்சா கபாப் ரெடி ஆயிடுச்சு. முறு முறுன்னு சூப்பராக இருக்கும் இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.